இந்த காலகட்டத்தில் ஒரு கரு உருவாகணும்னு சொன்னா இந்த திதிகள்ல 14 திதிகள்ல எந்த காலகட்டத்துல வளர்பிறையா தேய்பிறையான்னு உருவாகணும் என்று சொன்னால் முன்ஜென்ம karma எந்த தம் வம்சத்தில் எந்த தாயினுடைய வயிற்றில் கரு உருவாக கருமுட்டையாக உருவாகணும், எந்த தகப்பனுடைய வயிற்றில் ஒரு ஆணுடைய விந்து பையில் உயிர்வாக உருவாகணும் என்பதை இறைவன் இயற்கை பிரபஞ்சத்துல கிட்டத்தட்ட 480 வருஷத்திற்கு ஒரு முறை தன்னுடைய பயணத்தை நிச்சயமாக பயணிக்கிறான் என்பதை நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் முன்னோர்கள் நமக்கு பரிபூர்ணமாக உணர்த்தி இருக்கிறார். அப்ப இந்த 14 நாட்களுக்குள்ள உருவாகக்கூடிய கணக்குகளுக்கே இந்த 14 நாட்கள்ல வரக்கூடிய திதிதான் அந்த ஜனன ஜாதகருடைய ஊழ்வினை கர்மாவை நிர்ணயம் செய்யக்கூடிய விதி. இதுதான் திதியினுடைய சூட்சுமம். புரிஞ்சதா? அப்ப என்ன திதியில பிறந்தான்னா இவன் வாங்கி வந்த karma எந்த பாவகத்தை இவன் பாதிக்கப்பட போகிறான்? தன்னால் பாதிக்கிறானா, தகப்பனால் பாதிக்கிறானா, இல்ல பூர்வீகத்தினால் பாதிக்கிறானா, மனைவி மக்களால் பாதிக்கிறானா, தொழிலால் பாதிக்கிறானா, பொதுமக்களால் பாதிக்கிறானா, இல்ல அரசாங்கத்தால் பாதிக்கப்படுகிறானா, இல்ல எதுவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நடைபெறமாக வாழ்கிறானா என்பதை அவனுடைய பிறந்த ஜனன திதி ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் நிர்ணயம் பண்ணுகிறோம். பிறந்த திதியை வைத்துத்தான் இந்த ஜாதகர் எதன் வழியாக இவருடைய ஊழ்வினை கருமாவை செய்ய போகிறார், அனுபவிக்க போகிறார். இவன் அடுத்தவனுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக வேண்டி இவன் பிறந்திருக்கிறானா, இல்ல அடுத்த வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வேண்டி பிறந்திருக்கிறானா, இல்ல அப்பனால் கிடப்போறானா, இல்ல தகப்பன் மூலியமாக இவனுடைய வாழ்க்கை முடிய போகுதா? வாழ்க்கையில புராணங்களும் இதிகாசங்களும் எத்தனை விஷயமான விஷயங்கள் சொல்லுது. இதிகாசங்கள் 2, ராமாயணமும் மகாபாரதமும், புராணங்கள் பலவிதமான புராணங்கள் சொல்லியிருக்கிறார். நம்முடைய கணக்குப்படி பார்க்கும் பொழுது அதிகாரங்கள்லயே வந்து புராணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகாரங்கள்ல சிலப்பதிகாரம் என்பதை வந்து இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்துல நம்முடைய இந்து மதத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய பிரதிபலிப்பு, தெய்வங்கள் எந்த தெய்வங்கள், அவர்கள் எப்படி மனிதர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான புராணங்கள் மூலியமாக சொல்லி இருக்கிறார்கள். இதுல புராணங்கள்ல வந்து நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய கணக்குப்படி பார்க்கும் பொழுதே நம்முடைய மதுரையும் தான் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முச்சங்கமும் இருக்குது. மூன்று வகையான சங்கம், முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற கணக்குல அங்க வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தினுடைய கணக்கு எங்க எழுதுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சாரி, சிலப்பதிகாரம் எழுதுறது இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் கணக்கு எங்கே பண்ணி முடிக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மதுரையில முடிக்கிறார். அப்ப பத்தினி என்று சொல்லக்கூடிய கணக்குப்படி பாத்தீங்கன்னா கண்ணகியை பத்தினியாக சொல்றாங்க, அனுஷியாவை பத்தினியாக சொல்றாங்க, சாவித்திரியை பத்தினியாக சொல்றாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெருமாளுடைய ஸ்தலத்துல வந்து ஒரு அம்பாளுடைய பேர் என்ன தெரியுமா? அதாவது என்ன கேட்டீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள்ல ஒரு முக்கியமான திவ்ய தேசத்தினுடைய ஒரு தெய்வம் அம்பாளுடைய பெருமாளுடைய அம்பாளுடைய பேர் என்ன தெரியுமா? படி தாண்டா பத்தினி. யாருக்காவது தெரியுமா? கும்பகோணத்துக்காரவங்க யாராவது இருக்கிறீங்க? கும்பகோணத்துக்காரவங்க யாராவது இருக்கிறீங்க? யாராவது இருக்கிறீங்களா? சரி, சாரங்கபாணி பெருமாள் கோயிலுக்கு யாராவது போயிருக்கிறீங்களா? அங்க பெருமாளுடைய தேவியாருக்கு பேர் என்ன தெரியுமா? படிதாண்டா பத்தினி. ஏன் அந்த தெய்வத்திற்கு படிதாண்டா பத்தினி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் மக்களுக்கு தெய்வங்களை வந்து பாத்தீங்கன்னா மூலவர் உற்சவர் என்று ரெண்டு வகையான விஷயங்கள் நம்முடைய தெய்வ வழிபாட்டுல இருக்குது. இதெல்லாம் கதை சொல்றோம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் படிக்கக்கூடிய திதி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான தொடர்புடைய விஷயத்துக்கு வரும். உற்சவர் என்பவர் வந்து மூலவர் என்பது வந்து அவர் எப்பொழுதும் அதே இடத்தில் இருப்பார். மனிதர்கள் போய் அவரை போய் பார்த்து வழிபடணும். ஆனால் இந்த உற்சவர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவையோ, 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஒரு தடவை உற்சவராக இருந்து, ஏன்னா மூலவருக்கு அடுத்தபடியாக உற்சவர் பெரும்பாலும் சிவாலயத்துல வந்து பாத்தீங்கன்னா பள்ளியறை பூஜை பண்ணும் போதே உற்சவரை வைத்துத்தான் தாயையும் தகப்பனையும் பள்ளியறையில வைப்பாங்க. அந்த பள்ளியறை பூஜை எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா உயிரினங்கள், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவரும் சுகமாக சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்ன karma வை தொடர்புபடுத்தி இவர்கள் பிறந்திருக்கிறார்களோ அந்த karma வை பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்ணுற ஒரு பாரம்பரியத்துக்காக வேண்டி வைக்கப்பட்டாலும் திருமண தாமதம் அடைபவர்கள் இந்த பள்ளியறை பூஜைக்கு முக்கியமான சிவாலயங்கள்ல பள்ளியறை பூஜையில தேவார பாடல் பாடக்கூடிய பள்ளியறை பூஜையில 48 நாளைக்கு தொடர்ந்து அந்த பள்ளியறை பூஜையை போய் வழிபாடு பண்ணோம்னா குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவியினால் இருக்கக்கூடிய பாதிப்பு, திருமணம் தடை, இது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான நீங்க ஜோதிடரே பார்க்காம பரிகாரமே பண்ணாம இந்த 48 நாளைக்கு போனோம்னா கரெக்டா நடக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நகரத்தார்களுடைய குடும்பத்துல எனக்கு கிட்டத்தட்ட நகரத்தாருடைய கம்யூனிட்டில 10 வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் தன்னுடைய வேலை போக மற்ற நேரத்துல வந்து சாயந்தர நேரத்துல ஃப்ரீயா இருந்தாங்கன்னா சிவன் ஸ்தலத்துக்கு போய் கடைசியில பள்ளியறை பூஜையை பார்ப்பார்கள். இன்று வரை நகரத்தார்களுடைய கணக்குல யாராவது லிஸ்ட் எடுத்து ஆராய்ச்சி பட்டமா இருந்தா நகரத்தார்களுடைய திருமண வாழ்க்கையில் மன வாழ்க்கை முறிவு, மன வாழ்க்கை பிரிவு என்பது இன்று வரை எல்லளவும் நகரத்தாருடைய கணக்குல இல்லவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர்கள் நகரத்தார்கள் என்று போகும்போது ஒரு ஊருக்கு ஒரு சிவனையும் ஒரு இதையும் உருவாக்கி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணக்கு இருக்குது, தெய்வங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. இசை விழா எங்க நடக்கும்? திருவையாறு நடக்கும். கனி விழா எங்க நடக்கும்? காரைக்கால் நடக்கும். அது மாதிரி என்ன கேட்டீங்கன்னா வீர விழா எங்க நடக்கும்? திருச்செந்தூர்ல நடக்கும். படி விழா எங்க நடக்கும்? திருத்தணியில் நடக்கும். அப்ப இந்தந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு விழாக்களை முன்னோர்கள் செய்து வச்சிருக்கிறாங்கன்னா அது பிரபஞ்சத்திற்கும் அந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் தொடர்புடைய விஷயமாகத்தான் கொடுத்திருப்பாங்க. இதுதான் கணக்கு. அப்ப இதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா மூட நம்பிக்கை அப்படி சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில தோத்து போக வேண்டியதுதான். எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு வள்ளுவன் சொல்லிட்டு போயிருக்கல.
அப்ப என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, இதற்கும் இந்த திதிகளுக்கும் இந்த கோவில் ஸ்தலங்களுக்கும் உண்டான விஷயம் என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த சாரங்கபாணி கோயிலில் இருக்கக்கூடிய படிதாண்டா பத்தினி என்ன கேட்டீங்கன்னா, மூலவரை வந்து அதாவது மூலவர் போக உற்சவரை எல்லா ஸ்தலங்கள்லையும் தமிழ்நாட்டில் சாரங்கபாணி கோயில் இருக்கக்கூடிய அம்பாளை தவிர மற்ற எல்லாமே வெளியே வரும்போது முதல்ல சிவனும் பார்வதியும் வருவாங்க. அது மாதிரி பெருமாளும் சமதர தேவிகளாக பூமாதேவிகள் வருவார்கள். ஆனா சாரங்கபாணி கோயில் இருக்க மட்டும்தான் உற்சவரை வெளியே வரும்போதே பெருமாள் மட்டும் வருவார். அங்கே துணையாக இருக்கக்கூடிய அம்பாளுடைய உற்சவர் வெளியே வராதே. அதனால என்ன கேட்டீங்கன்னா, அந்த சாரங்கபாணி கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாளுடைய பெயர் படிதாண்டா பத்தினி. இதெல்லாம் ஏன் மச்சா, இதெல்லாம் ஏன் பேர் வச்சா அப்படின்றதெல்லாம் நான் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணதனுடைய விளைவுதான் இன்னைக்கு சில என்னுடைய குருநாதர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கார்த்திகேயன் ஐயா எனக்கு கொடுத்த கோவில் ஸ்தலங்கள் தான் இன்னைக்கு பூரா இந்த திதி சம்பந்த கோயில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாரா இருந்தாலும் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போறது ஒரு மிகப்பெரிய எனக்கு இறைவன் இட்ட பிச்சை, எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் இது. இந்த கர்மாவுடைய புனித கடனாக நான் நினைச்சுக்கிறதுக்கு தான் மேட்டர். அப்ப இந்த திதிகள் எங்க போகுது, எதன் வழியாக போகுது? அங்க நவநாயகர்கள் வேலை செய்யறாங்க. பிரதமை திதிக்கு துலா ராசியும் மகர ராசியும் வந்து பாத்தீங்கன்னா துலாமும் மகரமும் வந்து சூரிய ராசியா மாறுது. சுக்கிரன் சனி சூன்யாதிபதியா வந்துறாங்க. அப்ப இந்த திதிகள் மூலியமாக திதிகள் யாரை இயக்குகிறது என்று சொன்னால் நவநாயகர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இயக்குகிறது. அப்ப இந்த இயக்கக்கூடிய கணக்குகள்ல நீங்க கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அப்ப அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான ஸ்தலங்களை நம்ம தமிழ்நாட்டுல ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு உண்டான இடத்துல போகும்போதே நீ என்ன கடன் பண்ணி பேங்க்ல கடன் வாங்கி வச்சிருக்கிறியோ அந்த கடனுக்கு உண்டான வட்டியை தெய்வத்தின் மூலியமாக கையெடுத்து கும்பிட்டா நீங்க வழிபாடு பண்ணணும். சிவனை எப்படி வழிபாடு பண்ணணும், பெருமாளை எப்படி வழிபாடு பண்ணணும், கிராம தேவதைகளை எப்படி வழிபாடு பண்ணணும், உக்கிர தேவதைகளை எப்படி வழிபாடு பண்ணணும், பிற தேவதைகளை எப்படி வழிபாடு பண்ணணும்ன்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து பாத்தீங்கன்னா பூரா கம்ப்ளீட்டா நம்ம கோவில் ஸ்தலங்கள்லயே நிறைய சொல்லியிருக்கிறாங்க. கருடனை ஏன் கருடன் வந்து பெருமாளுக்கு கருடன் முக்கியமாக வர்றாரு, என்ன காரணத்துக்காண்டி வர்றாருன்னு நிறைய அதுக்கு உண்டான கருட புராணங்கள் படிச்சோம்னு நிறைய இருக்கும். கருட புராணம் படிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு வயசும் கிடையாது, தம்பும் கிடையாது, கேள்விப்பட்ட அளவுக்கு சொல்றேன். கருடனை எப்படி வணங்கணும், ஆஞ்சநேயரும் கருடனும் எப்படி எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, வலது பக்க காலை மடக்கி இடது பக்க காலை மேல தூக்கி வச்சு கையேந்தணும். குரு பகவானையும் கருடாழ்வாரையும் இப்படித்தான் கையேந்தணும், பெருமாளையும் இப்படித்தான் கையேந்தணும். அப்ப என்னங்கிறீங்கன்னா, பெருமாளை வந்து நெடுஞ்சங்கடையா விழுந்து கும்பிடுவதை காட்டிலும் கருடாழ்வார் எப்படி வழிபாடு படுகிறாரோ அது மாதிரி இந்த விஷயத்தை இந்த மாதிரி செய்யக்கூடிய காலகட்டத்துல அவனுடைய முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியத்தை கருடாழ்வார் பெருமாள்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாரு, பெருமாள் மோட்சத்தை கொடுப்பார். சிவனுக்கு எங்க வர்றாங்க? நந்திக்கு கொண்டு போய் கொடுத்தோம்னா நந்தி என்ன பண்றாரு, பெருமாள் இது சிவனை வந்து சரி பண்றதாக ஐதீகம். இதற்கு அந்த கற்கள் மூலியமாக, தேவாலயங்கள் மூலியமாக, தேவாலயத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து மூலியமாக, அங்கே சொல்லக்கூடிய மந்திரங்கள் மூலியமாக அந்த மந்திர அந்த கோயிலுக்குள் இருக்கக்கூடிய பாஷாணங்கள், நவ பாஷாணங்கள், ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பாஷாணங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பாஷாணங்கள் உண்டு. அப்ப சூரியனுக்கு ஒரு பாஷாணம், சந்திரனுக்கு ஒரு பாஷாணம், செவ்வாய்க்கு ஒரு பாஷாணம், இப்படி 9 நவக்கோள்கள்ல 9 விதமான பாஷாணங்களை இந்த இயற்கை மூலியமாக வரக்கூடிய தாவரங்கள்ல நம்முடைய சித்தர்கள் கண்டுபிடிச்சு அந்த ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கத்தை, இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போதே இப்போ உடம்புக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வருது, குளுக்கோஸ் ஏத்துறாங்க, ஒரு ஊசியை போடுறாங்க. அப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மை மாத்திரை மூலியமாக மருந்து மூலியமாக குணப்படுத்துற மாதிரி ஒரு இடத்திற்கு அந்தந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் எங்கெங்கே இருக்குதோ மண்ணினுடைய தன்மை, அந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணியினுடைய தன்மையை பொறுத்து, அங்க இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளை பொறுத்த அளவுக்கு நீங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கரும பூமி, கர்ம தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய பூமி, அது எல்லாத்துக்குமே தெரியும். ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள வந்துட்டீங்கனாலே திருப்புல்லானி, ராமேஸ்வரம், தேவிப்பட்டினம், பெருவைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அது போய் என்ன கேட்டீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் அதிகபட்சமாக என்ன கேட்டீங்கன்னா கரும தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய பெருமாள் ஸ்தலங்களும், முக்தி முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்தை அடையக்கூடிய முக்தியை கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களும் இந்த கடற்கரை பக்கமாக 17 பெருமாள்கள் வச்சிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஏன்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்ஜென்ம கர்மாவுக்கு யார் அதிபதி? அப்ப என்ன கேட்டீங்கன்னா ஆண்வழி தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளை வந்து என்ன கேட்டீங்கன்னா பாவங்களையும் புண்ணியங்களையும் நிர்ணயம் செய்யக்கூடிய நவநாயகர்கள்ல யாருன்னு கேட்டீங்கன்னா ராகு. அவன் தான் ஆதிசேஷன். ஒரு ஆணினுடைய உயிர் பையில் விந்து பையில் விந்துவாக அடுத்த ஜெனரேஷனுக்கு உருவாக்கக்கூடிய உயிர்த்தன்மையாக இருக்கக்கூடியவே இந்த ராகு. கேது யாரு? தாய் வழி சம்பந்தப்பட்ட கர்மாவோடு சேர்வது, ஒரு தாயினுடைய கருமுட்டை. சரி, இது ஏன்டா வச்சிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ராமநாதபுரம் இந்த பகுதி கரும பூமி, முன்னோர்களுக்கு பித்திரு பண்ணக்கூடிய பூமியெல்லாம் நீங்க கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண் கருப்பாக இருக்கும், தண்ணி நல்ல தண்ணியாக இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். இதை விட என்ன மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில மரங்கள் வந்து பச்சையா தான் இருக்கணும். ஆனா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள் பூராமே கருநீல பச்சையாக இருக்கும். எந்த மரத்தை நீங்க போய் பார்த்தாலும் சரி, இலை பச்சையாக இருக்காது, கருநீல பச்சையாகத்தான் இருக்கும். யாராவது கவனிச்சிருக்கிறீங்களா? ராமேஸ்வரம் போகலாம், திருப்புல்லானி போகலாம், தேவிப்பட்டினம் போகலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனா ஏன் இயற்கை, அந்த மண்ணு, அந்த மகிமை, அந்த கிரகத்தினுடைய ஆலோசனை சக்தி இயற்கையாகவே இருக்கு. நீங்க செண்பகப்பூ என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிபத்தியப்பட்ட பூ செண்பகப்பூ, அது சுக்கிரனுடைய பலமான ஒரு மனசையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தனவரவையும் கொடுக்கக்கூடிய பூ சுக்கிரனுடைய பூவு செண்பகப்பூ. அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுனுடைய அமைப்புல இருக்கக்கூடிய பகுதிகளில் செண்பகப்பூ மரம் வச்சா வளருமே உடைய பூ பூக்காது. இது எங்கடா பூக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியமும் சுக்கிரனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் ராசி மண்டலத்தில் சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய பகுதிகள் நீங்க கணக்கிட்டு பாத்தீங்கன்னா கரூர்ல இருந்தே கரூர், ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர், கோவிச்செட்டிப்பாளையம், மேட்டுப்பாளையம், ஊட்டி கிடையாது, அந்த பகுதியெல்லாம் செண்பக மரங்கள் வைத்தால் செண்பக பூ பூக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் அதிகமாக செண்பக பூக்கள் பூக்கும். பெங்களூர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூ கொட்டி கிடக்குது. நீங்க இந்த கரும பூமி என்று சொல்லக்கூடிய இந்த திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த பக்கம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா செண்பக பூ என்னன்னே சில பேர்த்துக்கு 99 பேருக்கு தெரியாது. என்ன காரணம்? இயற்கை, அந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி, அந்த ஈர்ப்பு சக்தியில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய ஆதர்சன சக்தி, அந்த இருக்கக்கூடிய மண்ணு, மண்ணில் இருக்கக்கூடிய தண்ணியினுடைய விஷயம். அது மாதிரி ஈரோடுல பவானி காவிரி ஆற்று தண்ணியை நீங்க வந்து குடிச்சு பாத்தீங்கன்னா, இந்த திருச்சி, பவானி, கூடுதுறை இந்த மாதிரி பவானி தண்ணியை குடிச்ச, பவானி என்ற வந்து இந்த தண்ணியை காவிரி தண்ணியை குடிச்சாச்சுன்னா அவனுக்கு இயற்கையாகவே உழைக்கக்கூடிய எண்ணம் வந்துடும். ஏன்னா நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியும் நம்ம வாழக்கூடிய மண்ணும் ஒரு மனிதனுடைய உடம்பையும் மனநிலையையும் மாற்றும். இதுதான் விதி, இதுதான் திதி. இப்ப என்ன கேட்டீங்கன்னா 9 கோள்களுக்கும் இந்த கோள்களுக்கு உண்டான நவபாஷாணத்தையும் எழுதிடுறேன். இதற்கும் திதிகளுக்கும் திதிகளுடைய தேவதைகளை வழிபாடுகளுக்கும் ஒரு முக்கியமான பங்கு உண்டு. சூரியனுக்கு பாதரச பாசானம், சந்திரனுக்கு கந்தக பாசானம், செவ்வாய்க்கு லிங்க பாசானம், புதன் பகவானுக்கு மிருதார் சிங்கி, குரு பகவானுக்கு வெள்ளை பாசானம், சுக்கிரனுக்கு மனோசிலை, சனி பகவானுக்கு அரிதார பாசானம், ராகுக்கு வீர பாசானம், கேதுவுக்கு பூர பாசானம். இதுதான் நம்முடைய சித்தர்கள் 18 சித்தர்கள் கண்டுபிடிச்சது. இதுல 9 நவபாஷாணத்தினுடைய மொத்த உருவம் தான் பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன்.